JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: தன் பிழைகளை உணருகிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்கலாக்கும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: முன்னுற காவாதிழுக்கியான் தன் பிழை பின்னூ றிரங்கிவிடும். இதனுடைய விளக்கம் என்னவெனில், துன்பங்கள் வரும் முன்னே அவற்றை தடுக்காமல் மறந்திருக்கிறவன் பின் அவை வந்தபோது தடுக்க முடியாமல் தன் பிழையை எண்ணி வருந்துவான். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். சிந்தனைக்கு: துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானே ஆகில் அவன் தன் ஆத்துமாவை பிழைக்க பண்ணுவான். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் துன்பத்தில் அகப்படும் முன்னே தேவ எச்சரிப்பை அறிந்து மனம் திரும்பி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரலோகத்தின் சுதந்திரவாளியாய் மாற எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.